பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதுல இப்ப வந்த தகவல் என்னன்னா வந்து எல்லா தொழிற்சாலைகள்ல இருக்கிற பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அங்க இருக்கு. இருக்கிற முதலாளிகள்லாம் வந்து எங்களை எப்படியாவது இங்க எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அது உண்மைதானா? அந்த மாதிரி கோரிக்கை வச்சிருக்கிறது உண்மைதானா?
என்ன தாங்க ஒரு பெரிய கோரிக்கை வந்ததுன்னா, மாணவர்கள் 30% பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷை பிரிப்பதற்கான போராட்டத்தின் பொழுது 30% ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. பங்களாதேஷோட மொத்த மக்கள் தொகையே 17.5 கோடி. அந்த 17.5 கோடியில் 3 கோடி பேருக்கு வேலை இல்லைன்னா எப்படி இருக்கும்னு பாருங்க. இப்போ நடந்த போராட்டம் ஜூலை 15ஆம் தேதி மிகப்பெரிய கலவரமாக மாறி அங்கே இருக்கிற மாணவர்கள் 300 பேருக்கு மேலே செத்து போயிட்டாங்க, பொதுமக்கள் செத்து போயிட்டாங்க. இதுக்கு இந்த சூழ்நிலை தான் என்ன ஆச்சுன்னா, செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி அங்கே இருக்க இராணுவ ஜெனரல் ஷேக் ஹசீனாவை கூப்பிட்டு, நீங்கள் உங்கள் உயிருக்கே ஆபத்து இருக்கிறது, நீங்கள் ஓடி போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மா இராணுவ ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு இந்திய நாட்டுக்கு வந்துட்டாங்க. bangladesh ஒரு முக்கியமான நாடு, இந்தியாவை விட முன்னேறிய நாடு. நல்லா கவருங்க, அவங்களுடைய தனி மனித வருமானம் அதிகம், வறுமையை ஒழிச்சிருக்கிறாங்க. ஆனால் வளர்ந்து வந்த நாடு, சின்ன நாடாக இருந்தால் கூட மனிதர்களை மேம்படுத்துவதில் முக்கியமான பங்கு வகித்தது. ஆனால் அங்கே என்ன கோளாறு ஏற்பட்டதுன்னா, அங்கே ஊழல் வந்தது. நம்மளுடைய வரைபடத்தை பாருங்களேன், இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு பாகிஸ்தான், அடுத்து ஆப்கானிஸ்தான், இந்த பக்கம் நேபாள், இந்த பக்கம் பர்மா, இந்த பக்கம் மால்தீவ்ஸ், சுற்றி இருக்கிற நாடுகள் எல்லாமே இப்போ நமக்கு எதிரி நாடுகளாக மாறிவிட்டார்கள். bangladesh இவ்வளவு நாட்களாக நட்பு நாடுகள் தான். இப்பவும் அந்த அம்மா நம்மளோட நட்போட தான் இருந்தாங்க. இந்த மதவாதத்துக்கு அடிமையாகிவிட்டால் இந்தியாவை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளுமே நமக்கு எதிரி நாடுகளாக மாறிவிட்டது என்று சொன்னால் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்கும் பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது.
சார், இப்போ பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதுல இப்ப வந்த தகவல் என்னன்னா வந்து எல்லா தொழிற்சாலைகள்ல இருக்கிற பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அங்க இருக்கு. இருக்கிற முதலாளிகள்லாம் வந்து எங்களை எப்படியாவது இங்க எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அது உண்மைதானா? அந்த மாதிரி கோரிக்கை வச்சிருக்கிறது உண்மைதானா? அவ்வளவு தூரத்துக்கு அவங்களுக்கு அங்க என்ன சார் துன்புறுத்தல் நடக்குது?
இல்லை, bangladesh வந்து புதியதாக உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு 1975 இந்தியா அவர்களும் பாகிஸ்தான், அதாவது மேற்கு பாகிஸ்தானும் கிழக்கு பாகிஸ்தானுக்குள்ளே சண்டை, உள்நாட்டு போர் வந்தது. அதில் மொழிவாரி வந்து அவங்க இங்கே கிழக்கு பாகிஸ்தான் இருப்பவர்களாம் பங்களாதேஷில் இருக்கவங்களெல்லாம் பேசும் மொழி வந்து பெங்காலி மட்டும்தான். அவங்க எல்லாம் ஹிந்தி பேசுவாங்க, பல்வேறு மொழிகளை பேசுவாங்க. அதனால் இனம் உறவும் அவங்கள்ட்ட இல்லை, மொழி உறவும் இல்லாதனால தனியாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் முக்தி வாகினி என்ற திடீர் தாக்குதல் படைன்னு சொல்லுவாங்கள்ல, அது என்ன கொரில்லா தாக்குதல் படை, அந்த படையை வச்சு அவங்க போராடிட்டு இருந்தாங்க.
கொரில்லா தாக்குதல். சரி சார்.
அப்போ இந்திய அரசாங்கம் நம்முடைய உதவியை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்து இந்திய அரசாங்கம் தான் வங்காளதேசம் என்ற ஒரு நாட்டையே உருவாக்கியது.
மிலிட்ரி. Okay sir, okay.
அவங்க நம்மோடு மிகவும் நட்பு நாடாக இருந்து கொண்டிருந்தார்கள்.
ம்
ஆனால் அந்த அதிகாரம் இருக்குது பாருங்க, பவர் கரப்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதிக அதிகாரம் அதிகமாக தவறுகளை செய்யும், ஊழல்களை செய்யும். இந்த அம்மா தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்காங்க. இவங்களே வந்து 15 வருஷம் தொடர்ந்து இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 6 வருஷம் இருந்திருக்காங்க.
ம்
என்ன தாங்க ஒரு பெரிய கோரிக்கை வந்ததுன்னா, மாணவர்கள் 30% bangladesh போராட்டத்தின் பொழுது, அதாவது பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷை பிரிப்பதற்கான போராட்டத்தின் பொழுது போரில் கலந்து கொண்டவர்கள் அல்லது அந்த குடும்பத்தைச் சேர்ந்த 30% ரிசர்வேஷன் கொடுத்தாங்க.
ஆமா சார்.
பங்களாதேஷோட மொத்த மக்கள் தொகையே 17.5 கோடி.
ம்
அந்த 17.5 கோடியில் 3 கோடி பேருக்கு வேலை இல்லைன்னா எப்படி இருக்கும்னு பாருங்கள்.
கஷ்டம்தான்.
ஸோ அப்போ அந்த மாணவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரிசர்வேஷனை எடுக்கணும்னாங்க.
ம் ம் ம்
அரசாங்கம் ஒத்துக்குச்சு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு முடியாதுன்னு சொல்லி 5% கொடுக்கலான்னு மறுபடியும் சொன்னாங்க.
ம் ம்
அப்போ அதில் தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது.
ஏதோ நடுவுல பென்ஷன் விஷயம்லாம் வேற கொடுக்குறேன்.
அந்த நான் சொல்லிடுறேன், அந்த பிரச்சனையே அப்படி தான் ஆரம்பிச்சது.
சரி.
பங்களாதேஷில் நடந்த எல்லா போராட்டங்களுமே டாக்கா யூனிவர்சிட்டி தான், அந்த மாணவர்கள் தான் அதனுடைய போராட்டத்தின் தலைநாயகர்கள். அதுலேயும் டாக்கா யூனிவர்சிட்டியில் தான் அந்த போராட்டமே நடந்திருக்கு.
ஓகே.
இப்போ நடந்த போராட்டம் ஜூலை 15ஆம் தேதி மிகப்பெரிய கலவரமாக மாறி அங்கே இருக்கிற மாணவர்கள் 300 பேருக்கு மேலே செத்து போயிட்டாங்க, பொதுமக்கள் செத்து போயிட்டாங்க. இதுக்கு இந்த சூழ்நிலை தான் என்ன ஆச்சுன்னா, செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி அங்கே இருக்க இராணுவ ஜெனரல் ஷேக் ஹசீனாவை கூப்பிட்டு, நீங்கள் உங்கள் உயிருக்கே ஆபத்து இருக்கிறது, நீங்கள் ஓடி போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மா இராணுவ ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு இந்திய நாட்டுக்கு வந்துட்டாங்க.
ம் சரி.
இப்போ இந்தியாவில் இருக்கிறாங்க.
இதுக்குள்ள எங்க சார் மத கலவரம்?
இதுக்கு என்ன இல்லை, மத கலவரம்லாம் இல்லை, அங்கே மத கலவரம்லாம் கிடையவே கிடையாது.
ம் ம் ம்
அவங்களோட வேலையில்லா திண்டாட்டம் தான் அங்கேயும். 30% ரிசர்வேஷன் அந்த bangladesh சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கொடுத்ததை எடுக்க வேண்டும் என்ற போராட்டம் தான்.
ஓகே.
அது என்னன்னா கிட்டத்தட்ட இலங்கையில் நடந்த போராட்டம் மாதிரி ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட.
bangladesh அந்த அம்மா வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த வீட்டில் இருக்கிற ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே புகுந்து விளையாடுறது, அங்கே உட்காடுறது, இப்படியெல்லாம் பண்ணாங்க. இதுதான் ஸ்ரீலங்காவிலையும் நடந்தது. இதில் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா 21க்கு மேற்பட்ட நம் நாட்டு கம்பெனிகள் அங்கே முதலீடு செய்திருக்கிறார்கள். அப்போ அந்த கம்பெனிகளுக்கு அந்த முதலீடு செய்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவையாக இருக்கிறது. உதாரணமாக நான் வந்து ஒன்றும் முதலாளிகள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா அதானி அங்கே முதலீடு செஞ்சுருக்கார். $90 மில்லியன் முதலீடு இருக்கிறது. கட்டா பவர் என்று சொல்லி ஜார்க்கண்டில் மின்சாரத்தை எடுத்து நேரடியாக bangladesh கொடுக்குறார். இவருடைய மின்சாரம் தான் அங்கே விலை உயர்ந்த மின்சாரமும் கூட இருந்தாலும் இவர், அதாவது நல்லா கவனிங்க, மோடிக்கு நெருங்கியவர் என்ற ஒரே காரணத்துக்காக பங்களாதேஷில் தொழிலை தொடங்கி மின்சாரத்தை பங்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ என்ன, இந்திய நாட்டு முதலாளிகள் நேற்றுக்கு ஒரு கூட்டம் போட்டு என்ன ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்கன்னா, எங்களுடைய தொழிலுக்கு மத்திய அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும்.
சரி சார். ஆஹா.
நிச்சயமாக மத்திய அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும். உதாரணமாக என்னென்ன தொழில் இருக்குன்னா, Emami, Britannia biscuit, Bajaj, Tata, Marico biscuits, இது மாதிரி பல கம்பெனி இருக்குது.
ம். டெய்லி நம்ம கண்ணால பாக்குற, யூஸ் பண்ற எல்லாமே அங்க இருக்கு, அங்கதான் இருக்கு.
எல்லா பொருட்களும், அதாவது ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது பூராம அங்கே தொழிற்சாலை இங்கே இருக்குது.
ஆமா ஆமா. Okay sir.
அது மட்டும் இல்லாமல் bangladesh ஒரு முக்கியமான நாடு.
நிச்சயம்.
இந்தியாவை விட முன்னேறிய நாடு. நல்லா பாருங்க, அவங்களுடைய தனி மனித வருமானம் அதிகம், வறுமையை ஒழிச்சிருக்கிறாங்க.
முன்னேறிய நாடு.
ஆனால் வளர்ந்து வந்த நாடு, சின்ன நாடாக இருந்தால் கூட மனிதர்களை மேம்படுத்துவதில் முக்கியமான பங்கு வகித்தது. ஆனால் அங்கே என்ன கோளாறு ஏற்பட்டதுன்னா, அங்கே ஊழல் வந்தது.
கண்டிப்பா.
அந்த ஊழலையும் எதிர்த்து இந்த மாணவர்கள் போராட்டம் நடத்தினார். ரிசர்வேஷனை எதிர்த்து போராட்டம், ஊழலை எதிர்த்தும் போராட்டம் நடத்தினார்.
ம்.
அதனால் அன்னைக்கு அந்த அம்மா அங்கே இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு அவங்க ஓடி வந்து இந்தியாவில் தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள்.
சரி சார்.
இன்னும் இந்திய அரசாங்கம் தஞ்சம் கொடுத்துச்சா கொடுக்கல நம்ம யாருக்கும் தெரியல.
ம்.
வந்திருக்காங்க, பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
தஞ்சம் கொடுத்திருக்காங்கன்னு தானே சார் வெளியே வருது. வெளியே தகவல் அப்படித்தானே வருது.
இதுவரையில் இல்லை. எப்படின்னா, ஒரு அசைலம் கொடுப்பதற்குன்னு சில நிலைப்பாடுகள் இருக்கிறது.
ம். ம்.
ஒரு நாட்டிலேருந்து ஓடி வந்து நம்ம இந்த நாட்டில் நான் எனக்கு தஞ்சம் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அது என்ன பண்ணுறேன்னு. ஆனால் இதுவரையில் அவங்க அனௌன்ஸே பண்ணல, ரகசியமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பண்ணல.
என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ம்.
அங்கே இருக்க இராணுவத்தினுடைய ஜெனரல், இராணுவ ஜெனரல், அவர் வந்து நான் ஒரு இடைக்கால ஏற்பாடு செய்கிறேன். அதாவது நீங்கள் நல்லா கவனிக்கணும், இந்த மதவாதத்தை அடிப்படையாக கொண்ட பல நாடுகள். ஆனால் bangladesh மதவாதம் இல்லை, ஆனால் அங்கே மதவாதம் அங்கேயும் அங்கே இப்போ வந்து துளிர் விட்டு கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானில் எத்தனை தேர்தல் நடந்திருக்குன்னு கணக்கு போட்டு பாருங்கள். ஆப்கானிஸ்தானில் எத்தனை தேர்தல் வந்திருக்கு. இப்போ இந்த மதவாதத்தை அடிப்படையாக கொண்ட நாடுகளில் எல்லாமே ஜனநாயகம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ bangladesh இல் இராணுவம் ஒரு இடைக்கால ஏற்பாட்டை செய்து பேராசிரியர் முகமது யூனுஸ் அவர்களை இடைக்கால ஜனாதிபதி ஆக்கியிருக்காங்க.
ம். ம். யூனஸ். சரி.
அவர் நான் தேர்தல் நடத்துகிறேன் என்று சொல்லியிருந்தார். மாணவர்களும் பேராசிரியர் யூனுஸை தலைவராக இருக்க வேண்டும் என்று அழைத்திருந்தார்கள். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த யூனுஸை 12-16 தடவை கைது பண்ணியிருக்காங்க இந்த அம்மா.
ஆஹா. என்ன காரணத்துக்கு?
என்னன்னா, அதை நுண்கடன் ஒன்றுமா, அதாவது கிராமப்புறங்களில் கடன் வாங்குறாங்கல்ல சாதாரண மக்கள், 50 ரூபா வாங்குவான், 100 ரூபா வாங்குவான்.
சரி. ஆமா ஆமா.
நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டுக்கு வியாபாரிகள் வர்றாங்கல்ல, அவங்கெல்லாம் காலையில் கடன் வாங்கிட்டு வருவாங்க.
ம்.
ஒரு 1000 ரூபா கடன் வாங்கிட்டு வருவாங்க. வியாபாரம் முடிச்சுட்டு 1100 ரூபா கொடுத்துட்டு போவாங்க. அது மாதிரி நம்ம ஊரில் இன்னும் இருக்குது.
ம்.
அது மாதிரி கடன் வாங்க கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது, ஆனால் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் அவர் என்ன பண்ணார், இப்படி ஏழைகள் வந்து பணக்காரிடம் மாட்டிக்கொண்டு விழிப்பதை தடுப்பதற்காக நுண்கடன், மைக்ரோ லோன் சிஸ்டம்னு ஒன்று கொண்டு வந்தார். அது மக்களுக்கு வந்து ஒரு அமைப்பு ரீதியாக பணத்தை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட திருப்பி வாங்குவது குறைந்த வட்டியில். அது இவர் மேலேயே பல குற்றச்சாட்டுகள் சுமந்து இவரை ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. இன்னைக்கு அவர் என்ன பண்ணார், அவர் வெளி நாட்டில் இருந்தார். இப்போ வெளிநாட்டிலிருந்து வந்து இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார்.
சரி.
விரைவில் தேர்தல் அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்திய நாட்டு முதலாளிகள் 21க்கும் மேற்பட்ட மிகப்பெரிய பணக்காரர்கள்.
சரி, ஒரு நிமிஷம் சார், இதனால வந்து இந்தியாவுக்கு ஏதாவது ஆபத்து வருமா?
நான் அதை நான் சொல்கிறேன், முதலாளிகள் மூலதனம் போட்டிருக்காங்க, அதனால் அவங்க மூலதனத்தை காப்பாற்றணும்னு அவங்க கேட்டிருக்கிறான் கூட்டம் போட்டு.
சரி.
ஆனால் நம்மளுடைய வரைபடத்தை பாருங்களேன், இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு மேலே இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அடுத்து ஆப்கானிஸ்தான், இந்த பக்கம் நேபாள், இந்த பக்கம் பர்மா, இந்த பக்கம் மால்தீவ்ஸ், சுற்றி இருக்கிற நாடுகள் எல்லாமே இப்போ நமக்கு எதிரி நாடுகளாக மாறிவிட்டார்கள். இப்போ நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. bangladesh இவ்வளவு நாட்களாக நட்பு நாடுகள் தான், இப்பவும் அந்த அம்மா நம்மளோட நட்போட தான் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த bangladesh ஒருவேளை இந்த மதவாதத்துக்கு அடிமையாகிவிட்டால், பாகிஸ்தான் போல ஒரு நாடு ஆயிடுச்சுன்னு சொன்னால், இந்தியாவை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளுமே நமக்கு எதிரி நாடுகளாக மாறிவிட்டது என்று சொன்னால் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்கும் பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம கிட்டத்தட்ட 4064 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பங்களாதேஷுக்கும் நமக்கு எல்லையினுடைய தூரம் 4069 கிலோமீட்டர். இதில் வந்து தீவிரவாதிகள் உள்ளே வர்றதுக்கான ஆபத்து அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே வந்து ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் வந்து கொண்டு இருக்கிறார்கள், இன்னைக்கு சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. இந்தியா உலக நாடுகள் மத்தியில் எடுத்துட்டு போய் அந்த பங்களாதேஷில் அமைதியை நிலைநாட்டுவதற்கான வழிகளை செய்ய வேண்டும். இந்திய நாட்டுடைய முதலாளிகள் பணம் என்றாலும் கூட அது இந்திய நாட்டு பணம் என்ற காரணத்தினால் அதை காப்பாற்றுவதற்கான உதவியை மோடி செய்ய வேண்டும். மோடி நிச்சயம் செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
கண்டிப்பா சார்.
ஏனென்றால் அவருடைய நண்பர் அதானி தான் அங்கு அதிகமாக முதலீடு செய்திருக்கிறார்.
கண்டிப்பா சார்.
90 லட்சம் மில்லியன் டாலருக்கு முதலீடு செய்திருக்கிறார்.
மில்லியன் டாலர்ஸ். இந்த விஷயமெல்லாம் மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்காது. என்னமோ நடக்குது bangladeshல, ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, மாணவர்கள் போராட்டம் நடத்துறாங்க, இந்தியர்கள் வந்து bangladeshக்கும் இந்தியாவுக்கும் என்னப்பா சம்பந்தம், இந்தியர்களை வந்து அங்க ஏப்பா கொண்டுட்டு வரீங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை.
இல்லை, அங்கே இந்தியர்களும் வேலை செய்கிறாங்க.
வேலை செய்யறாங்க,
நீங்கள் 17 கோடி பேரில் அதில் கிட்டத்தட்ட வந்து 1.5 கோடி பேருக்கு மேலே இந்துக்களே
இந்துக்களே இருக்கிறாங்க சார். ஆனா புரியாதுல்ல சார், என்ன எப்படி வருதுன்னா வெளியே முஸ்லிம்ஸுக்கும் இந்துஸுக்கும் ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிதான் மக்களோட மைண்ட்ல இருந்தது.
இருக்கிறார்கள்.
இந்த காணொலியை பார்க்கும்போது அவங்களுக்கு தெளிவா புரியும் இதுதான் விஷயம்.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கும் கல்கத்தாவில இருந்து டாக்கா நகரை நோக்கி ரயில் போய்கொண்டும் வந்து கொண்டு தான் இருக்கிறது.
போய்கொண்டுதான் இருக்கு.
நீங்கள் வந்து இப்போ வங்காளதேசத்தில் இருக்கிறவர்களுக்கு உறவினர்கள் மேற்கு வங்காளத்தில் இருப்பாங்க. அண்ணன் ஒரு இடத்துல இருப்பான், தம்பி பங்களாதேஷில் இருப்பான். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல், பொண்ணு கொடுத்து பொண்ணு கட்டின உறவு முறையெல்லாம் அங்கே நிறைய இருக்கிறது.
கண்டிப்பா.
அதனால் நம்ம சொந்தக்காரர்களாகவும் அங்கே இருக்கிறார்கள், பக்கத்து நாட்டுக்காரர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் பங்களாதேஷை காப்பாற்றுவது இந்தியாவின் கடமை.
நம்மளோட கடமை தான், இந்தியர்கள் கடமை தான். சோ இதை வந்து எந்த வகையிலுமே தவறா காமிக்க கூடாது. இந்த காணொலியை பார்த்தா மக்களுக்கு தெளிவா புரியும். இதுக்கப்புறமா ஏதாவது நடந்தா மக்களுக்கு தெளிவா நீங்க எடுத்து சொல்லுங்க சார். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி நன்றி.